அதிரடியாய் வீட்டிற்குள் நுழையும் ராதிகா. பாக்யா எடுக்கப் போகும் முடிவு என்ன? பாக்யாவிற்காக கோபியை எதிர்த்து நிற்கும் ராதிகா. இனி நிகழப்போவது என்ன? பரபரப்பான திருப்பங்களுடன் அதிரடியான கதைக்களத்தை காணத் தவறாதீர்கள்.
எல்லாருக்குமே ஒரு சூப்பரான வணக்கம். எஸ், பேக் டு பேக் வீடியோஸ்களில் சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், வாங்க சந்திக்கலாம். அதுக்கு முன்னுங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுவாங்க, அப்போ தான் எங்களோட தொடர்ச்சியான வீடியோக்கள் உங்களுக்கு வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளோட பாக்கியலட்சுமி. என்ன இப்போ அடிக்கடி பாக்கியலட்சுமியை பற்றி போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். பட் பாக்கியலட்சுமி இப்போ ரொம்பவே பீக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா பாக்கியலட்சுமியில் நடந்துட்டு இருக்கிற அந்த ஒரு டெத் சீக்வன்ஸ் முடிஞ்சதாக இருக்கட்டும், அந்த டெத் சீக்வன்ஸுக்கு நம்மளோட பாக்கியா நீ தான் கொல்லி வைக்கிற அப்படின்னு சொல்லி சொல்கிற விஷயங்களாக இருக்கட்டும், அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்கள கோபியை அந்த இடத்துல இருந்து ஒதுக்கி வைக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ராதிகா, ராதிகாவோட அம்மா, பல விதமான விஷயங்கள் இருக்குது. ஏன்னா அவங்க அவங்க பட்ட அடி அப்படி. ஸோ அந்த அடியால் கோபி ஒதுக்கி வைக்கிறாங்க. பட் கோபி ஒதுக்கி வைக்கக்குள்ள யாராக இருந்தாலும் அது ஒரு ஒரு சின்ன பையனாக இருக்கும். அது பார்க்கும்போது ஒரு அதான் சீரியலாக இருந்தாலுமே அந்த விஷயங்கள் இட்ஸ் இது. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரொமோ பார்த்தீங்கன்னா அந்த ப்ரொமோ கூட ரொம்ப சூப்பராக எடுத்திருப்பாங்க. அந்த அண்ட் மெயினாக சொல்லணும்னா எல்லாருக்குமே ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். ஏன்னா பாக்கியாவாக இருக்கட்டும், நம்மளோட செலியனாக இருக்கட்டும், and I think Kiniya and Gopi doing very good. And அந்த சீரியலோட ஒரு உயிர் நாடி மாதிரி இருந்தது தான் நம்மளோட தாத்தான கேரக்டர். பட் அவங்களோட அந்த டெத் சீக்வன்ஸில் நம்மளோட பாக்கியாவால் என்ன பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியுமோ, நம்மளோட செலியனோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குமோ எல்லாவுமே ரொம்ப பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சொல்லலாம். ரொம்ப அழகாக அந்த கேரக்டரை நியாயப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். கோபியோட கேரக்டர், அதாவது உண்மைக்கும் சொல்லணும்னா அந்த ஹார்டான ஒரு கேரக்டரே அந்த கோபின்னு ஒரு கேரக்டர் தான். அப்பா அம்மா மேலே ரொம்பவே பாசம் இருக்குது அண்ட் மரியாதை இருக்குது. பட் தன்னோட சுச்சுவேஷன் பாக்கியாவை பிடிக்காது. அண்ட் பட் அந்த ரெண்டையுமே பேலன்ஸ் பண்ணுற அந்த ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷனாக இருக்கட்டும், அவங்களோட அவன் பேசிக்லி அவங்க ஒரு நல்லவங்க தான். பாக்கியான ஒரு விஷயத்தால தான் அவங்க தப்பாக தெரியுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு எந்த கேரக்டர் நடிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ நன்றி, வணக்கம்.